ஒரு கேம் ஷோவில் வந்து உன்னுடைய கேரக்டர் வெளியே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் ஆகிருக்குன்னு சொன்னால் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? வெந்து போய் உட்காருவோம்ல. ஆனால் இந்த பார்வதி மட்டும் எப்படி தான் இதை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியே, நீ என்னாலும் பண்ணுறா, என்னுடைய இதெல்லாம் நீ முடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. செம. அதே மாதிரி அமித் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. சாண்ட்ராவும் பார்வதி உட்காந்து கேம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயம் மட்டும் தான் லைவ்ல நடந்துச்சு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு கண்டென்ட்டு. அதாவது பார்வதி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது அமித் கிட்ட கேட்குறாங்க, டேய் எதனா கேரக்டர் பற்றி சொல்கிறாங்க என்னதுடா அப்படின்னு கேட்குற உடனே, அது எனக்கு தெரியாது, அவன் என்னுடைய கேம் பற்றி தான் சொல்கிறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டார். நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, டாலாக நிற்கணும், எல்லா இடத்துலையும் நான் தனியாக வாய்ஸ் அவுட் பண்ணணும், குரூப் கேம் வேண்டாம், உன் கேஸ் எடுத்த தப்புன்னு சொன்னான் அப்படின்ற மாதிரி சிவரஞ்சனி சொன்ன எல்லாத்தையும் வந்து ஒன்று விடாமல் சொல்லிட்டார். பாரதி கமருதீன் கேம் முதற்கொண்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு அப்புறம் வந்து அப்படியே லைட்டாக எஸ் ஆகிட்டார். சாண்ட்ரா உள்ளே வந்தோடனே சரி நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வேண்டாம், அந்த குரூப்பில் இருக்க வேணாம்னு சொல்லிட்டு தனியாக போய் அமித் வினோத் கிட்டையும் கமருதீன்டையும் உட்காந்துட்டு கமருதீன் நேராக சொல்லிட்டார், இங்கே பாரு கமருதீன், இனிமேல் பார்வதி நீ உன் விஷயத்தில் நான் வரமாட்டேன், நான் கேம் ஆடணுன்றோடனே அவனும் ஓகேடா நீ கண்டிப்பாக கேம் ஆடுறா, அதுதான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டை சொல்லிட்டான். சரியா? சரி பார்வதி அதுக்கடுத்து ஐயோ கேரக்டரை பற்றி தெரியாதே என்ன ஃபீல் பண்ண போகிறான்னு சொல்லி உட்காந்து கேமரா ஃபோக்கஸ் பண்ணிருக்கு. அவ சொல்கிறா, எனக்கு கேரக்டர் அசாசின் ஆனாலும் நான் தான் பார்த்துக்கணும் அதை, சரி இங்கே பார்த்துக்கிறோமா வெளியே போய் நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதானே, வேற என்ன அப்படின்றா. ஏய் யாருமா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பார்த்துக்கிறேன், இங்கே ஃபேஸ் பண்ணுறது பாவம், வெளியே போய் பார்ப்போம், சரி அப்புறம் என்ன, வேறு எதுவும் இல்லைல்ல, வேறு எதுவும் இல்லை, சரி அடுத்து என்னது, அடுத்து சரி ஓகே வேறு ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்லி உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியுது. கனிலாம் வந்து என்னுடைய கேம் ஓவருனால எனக்கு அதில் நம்பிக்கையே இல்லை. என் கேம் நான் மட்டும்தான் முடிக்க முடியும், என் கேம்லாம் எப்பயும் ஓவர் ஆகாது, என் ஆட்டமே இனிமேல் தான் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக சொல்லி விட்டா மிரண்டாங்க எல்லாம். ஹேட்டர்ஸ்லாம் பார்த்துருப்பாங்க, என்னடா அது இவன் என்ன அடித்தாலும் திருப்பி ஏஞ்சி வந்துக்கினே இருக்கா அப்படின்ற மாதிரி. அதுதான் பாரு, ஓகேவா? அது மட்டும் இல்லை சாண்ட்ரா நான் ரொம்ப நேரம் வந்து என்ன ஜண்டா மந்திரம் போடுறியான்றான் பார்வதி. இல்லை இல்லை நான் ஒரு வாரம் தூங்கிட்டேன், பிரஜன் சட்டையை வச்சுட்டு அப்புறம் இவ சொன்னவொடனே தான் நான் வந்து வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ கேமுக்கு வந்துட்டேன் அப்படின்றான். சரி நீ என்ன ஜட்ஜ் பண்ணேன்னு சொன்னேன், திவ்யாவோடைய கேம் போட்டு போட்டு வச்சிட்டான். திவ்யாவுக்கு வந்து 3 3 டார்கெட் தான், அமித்துக்கு ஆனா வினோத்துக்கு அமிர்தின்னு, அப்புறம் பார்வதி, இவ்வளோதான். அவங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை வந்தால் பேசுவாள். ஏன்னா கனி அவங்க குரூப் எதிர்க்க மாட்டா, ஏன்னா அவள் கனி குரூப் ஆகிட்டா. ஸோ திவ்யாவோட கேம் இவ்வளோதான் அப்படின்றது சாண்ட்ரா.
உடச்சோடனே பார்வதிக்கே ஷாக் ஆகிடுச்சு. பரவாயில்ல, இதுதான் சொல்கிறது சாண்ட்ரா ஒரு கேமருன்னு. வட சென்னை சந்திரவா டெவலப் ஆகிட்டு இருக்கா Sandra அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்வதி, எல்லாம் எனக்கு தெரியும், கனி பண்ணுற வேலை, விக்ரம் பண்ணுற வேலை, எமோஷ்னலாக வச்சு கேம் ஆடுறானுங்க, அப்புறம் வந்து சாரி கேட்குறானுங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவனுங்க வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறானுங்க, கட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்துட்டு சாரி கேட்குறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி அஃபென்சிவாக அவனுங்க பண்ணுறானுங்க அந்த கேமில். இன்னொன்று, அவங்கக்கிட்ட நீ உள்ளே போனால் தான் உன்னை ஏற்றுப்பாங்க, நீ உள்ளேருந்து வெளியே வந்துட்ட அப்படின்னா கஷ்டம். அதே மாதிரி சபரியோட கேம் முடிஞ்சிருச்சு, அவன் வந்து வெளியே வரணும்னு பார்த்தாலும் வந்துட்டான் கனிக்கிட்டேருந்து வரலையே, ஆனால் அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பைத்தியக்கார மாதிரி ஆகிட்டான். நம்ம சொல்லுவோம்ல, மாயாண்டி குடும்பத்தாருடைய சிங்கம்புலி அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அடுத்து சுபிக்ஷா இந்த பக்கம் இருக்கார், அந்த பக்கம் இருக்காள், அவளாலே முடியல, அவளும் கேம் முடிஞ்சிச்சு. விக்ரம் கேம் முடிஞ்சிருச்சு, எல்லா கேம் முடிஞ்சிருச்சு. ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான். ஏன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், அன்அஃபிஷியலில் எல்லாருடைய கேமும் வந்து டெரர்னு முடிஞ்சிருச்சு. இந்த வாரம் கூட விக்ரம் வெளியேற கூட வாய்ப்பு இருக்குது. அந்த லெவலுக்கு வந்து கேமை முடிச்சு விட்டாங்க. சரியா? கனி கூட சேர்ந்ததுனால கனிக்கு வந்து ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதை சாதிச்சிட்டாள் அவ. கனி வந்து நல்ல அன்பால் பாசத்தால் கட்டி போட்டு எல்லாருடைய கேமையும் டவுன் பண்ணி அவன் முன்னாடி போயிட்டாள். இப்போ வெளியே வந்து இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படணும், விக்ரம் அப்புறம் வந்து எல்லாருமே. ஸோ அதை தான் வந்து தெளிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து தான் பார்வதியோட அந்த டச்சிங்கே இருந்தது. எல்லாம் முடிச்சு Sandra வெளியே வந்திருக்க, அப்பன்னு ஒன்று அப்படி தான் இருக்கும், இனிமேல் கேம் ஆடு அப்படின்ட்டா பார்வதி. அடுத்து என்னுடைய கேமு ஓவர்லாம் கிடையாது, அது நான் தான் முடிவு பண்ணணும், எவனும் முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏஞ்சி போயிட்டான். சரியா? ஸோ இப்போ தான் கேம் சூடு பிடிக்குது. ஃப்ரீ ஸ்டார்ஸ்லேயே இவ்வளோ பேசுகிறாங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா என்னென்ன பேசுவாங்களோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.